சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதி. காலத்தில் அழியாத சிம்மராசி அன்பர்களே, யாராலையும் உங்களை அழிக்க முடியாது, யாராலையும் உங்களை நெருங்க முடியாது. காலத்தின் கட்டாயம்னு சில விஷயங்கள் நடக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் என்னடா செய்வீங்க, என்ன செய்வீங்க அப்படின்னு எதிர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வெளிச்சம் வரக்கூடிய நேரம், வெளிச்சம் வரக்கூடிய நேரம். இந்த வெளிச்சம் எங்க ஏற்படும்? வெளிச்சம் எந்த இடத்துல ஏற்படும்? மனிதனுக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை, மனப்பிரச்சனை ஒன்று ஏற்படும் போது வெளிச்சம் ஏற்படும். மனப்பிரச்சனை எந்த இடத்துல ஏற்படும்? யாராவது நம்மள ஒரு கேலி பொருளா ஆக்கிடுவாங்களோ, யாராவது நம்மள கேலி பொருளா ஆக்கிடுவாங்களோ, நம்மளை வந்து வச்சு சொல்லுவாங்களே, நம்ம என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணிடாதீங்க அப்படின்வாங்களே, அது மாதிரி நம்மளை வச்சு காமெடி பண்றாங்களோ, இல்ல இவர் அதுக்குமே புரோஜனம் இல்லாதவருங்க, இவர் எடுக்கிற முடிவெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்றாங்களோ, இந்த அம்மா வேஸ்ட்டுங்க, இந்த அம்மா வந்து எந்த முடிவும் நல்ல முடிவும் எடுக்காதுங்க, ஏன்னா சிம்ம ராசியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களோ, நம்மளை யாரு அசிங்கப்படுத்தியிருந்தாலும், யாரு அலட்சியப்படுத்தியிருந்தாலும், யாரு நம்மளை வந்து வேதனைப்படுத்தியிருந்தாலும், இந்த நிமிஷம் சொல்றேங்க, சிம்மராசியில பிறந்ததுனால கடவுள் உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு தொந்தரவு, உங்களுக்கு ஒரு மனப்பிரச்சனை, உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது கடவுள் கண் திறந்து பார்த்து உங்களை கை கொடுத்து தூக்குவாருங்க. இன்னைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சமயத்துல சமயபுரத்தால் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றா. சமயபுரத்தால்னா சக்தி. ஒரு உடம்பு இருக்கு, வீட்டுல படுத்திருக்கணும், இதுல உயிர் போயிடுச்சுன்னா சக்தி போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த உடம்பு வச்சு என்ன பண்ணோம்? ஒன்னும் புண்ணியமே கிடையாது. அப்ப நம்மளை இயக்கிறது யாருன்னு ஒரு பவர் தான் இயக்குது. அந்த பவர் இயக்கிறது உண்மைன்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களையும் அந்த பவர் சரியா தீர்மானம் பண்ணி உங்களை அதிலிருந்து விலக்கி கொண்டு வருது. ஆனா உறவுகள் உங்களுக்கு விளக்கல, உங்க நண்பர்கள் உங்களுக்கு விளக்கல. நீங்க யாரையாவது குருவாக நினைச்சீங்கன்னா அந்த குரு உங்களுக்கு விலக்கி கொடுப்பார். இதுதான் ரொம்ப சிம்பிள் மேஜிக். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் மீது ரொம்ப அக்கறை கொண்டவர்கள் யார், உங்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டா, நீங்க யாரை குருநாதராக நினைக்கிறீங்களோ, குருமார்களை யாரை நினைக்கிறீங்களோ அவர்கள்தான் உங்களுக்கு வளர்ச்சியை வித்திடுவார்கள். ரொம்ப சிம்பிள்.
வளர்ச்சி வித்திடுறதுன்னா என்னங்க? ஒரு மனுஷன் கஷ்டத்துல இருக்கும் போது, பிரச்சனையில இருக்கும் போது அவனுக்கு தீர்வு கொடுக்கணும். தீர்வுங்கிறது முதல்ல என்ன வருங்க? ஆறுதல் வார்த்தை. அடுத்தது அந்த பிடியிலிருந்து வெளியில வரத்துக்கான வழி. இத ரெண்டையும் யார் சொல்லுவாங்க? குருமார்கள் தான் சொல்லுவாங்க. நீங்க யார குருவா? ஒருத்தர் சொன்னாரு, சார் நான் வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்தேன் மளிகை கடையில. அந்த மளிகை கடை ஓனர் எனக்கு குருங்க. அவரு எனக்கு வழிகாட்டினார். இன்னைக்கு நான் சொந்தமா 4 மளிகை கடை வச்சிருக்கிறேங்க. நான் இன்னைக்கு எங்க அப்பா அம்மா போட்டோவுக்கும் பக்கத்துல அவரு போட்டோ வச்சு கும்பிடுவாங்க. இல்ல அவ்வளவு வயசானவங்க போயிட்டாங்க. என்னப்பா இது? நான் கேட்டேன், 3வது போட்டோ இது யாருப்பா? இது உங்க அப்பா, இது உங்க அம்மா, ரைட்டு, இது யாரு? இதுதாங்க. எனக்கு உண்மையிலேயே அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான, பரவாயில்லையே வழிகாட்டியவர்கள். அப்ப நீங்க சிம்ம ராசியான்னு? ஆமா சார், கரெக்ட். வழிகாட்டியவரை மறக்காதவர்கள். அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசிக்கு வழிகாட்டியவர்கள் எப்ப பிரச்சனையில போத்தவங்க வழி காட்டுறாங்கன்னு அர்த்தம். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சிம்மராசிக்கு யாரோ ஒரு குருமார்கள் வழிகாட்டிடுவாங்க. இந்த பலம் என்ன காரணம்னா, சிம்மராசியில குரு நட்பு பெற்றிருப்பார், அதுதான் வழிகாட்டுறாங்க. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த இடம் எந்த இடத்துல ரொம்ப முக்கியமா, கடன் பிரச்சனை வரும் பொழுது இந்த சிம்மராசிக்கு இந்த குரு அருமை தெரியும். கடன் பிரச்சனை வரும் பொழுது உங்களுக்கு ஒரு, நீங்க நல்லா சம்பாதிக்கும் போது உங்களை ஆஹா ஓஹோன்னு வீட்டில் உள்ளவங்க பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எங்க வீட்டுக்காரவங்க கடுமையா உழைக்கிறாங்க, எங்க வீட்டம்மா நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க, கடுமையா உழைக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க, ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லாமல் போயிட போறேன். எல்லா கவர்மெண்ட்லயும் ஒர்க் பண்றாங்க, தனியார்ல ஒர்க் பண்றாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க, நல்லா உழைக்கிறாங்க, அவங்களால தாங்க நான் நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. 4 வருஷம் ஏன் 2 வருஷம் வேலை இல்லாம வீட்டுல உட்காந்து பாருங்களேன், சம்பாத்தியம் இல்லாம உட்கார்ந்து பாருங்களேன், ரிட்டையர் ஆகி உட்கார்ந்து பாருங்களேன், அப்ப தெரியும் இந்த முன்னாடி பேசின வார்த்தையும் இப்ப பேசுற நபர்கள் அவங்க தான் பேசுற வார்த்தை மாறி போயிருக்கும். உண்டா இல்லையா யோசிச்சு சொல்லுங்க. ஆனா அந்த வார்த்தையை வாங்கிடக்கூடாதுன்னு கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து கடைசி வரைக்கும் ஒரு டம்ளர் தண்ணியா இருந்தாலும் நானே எழுந்து போய் குடிச்சுக்கிறேன்பா அப்படின்னு ஒரு தன்மானத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதுதான் சிம்மராசி. அப்படிப்பட்ட அந்த சிம்மராசிக்கு நம்ம வீட்டுல உள்ளவங்களே நம்மளை கேட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, வெளியில உள்ளவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டா பொறுத்துக்க முடியுமா? தக்க பதிலடியை கொடுக்கணும் இல்லையா? அதுல ரொம்ப முக்கியம் கடன் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடியவர்கள். அதே மாதிரி கடனும் வாங்குறதுல சலிக்கவே மாட்டாங்க எப்படியாவது. ஏன்னா அவங்க ஆசையை விட அவங்க பிள்ளைகளுக்கு குடும்பத்திற்கு செய்யணும் செய்யணும் செய்யணும்னு ஆசை. ஒரு 10 ரூபா ஒரு சிம்ம ராசிக்காரர் செலவு பண்றாருன்னா அவர் அதிகபட்சம் வீட்டுல போட்டிருப்பாரு இந்த காசை. அதிகபட்சம் குடும்பத்துல பிள்ளைகளுக்காக போட்டிருப்பாரு, குடும்பத்துக்காக போட்டிருப்பார், பேரனுக்கு போட்டிருப்பார், பேத்திக்கு போட்டிருப்பார்.
அது லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும், சிம்ம ராசிக்காரவங்க செலவு அவங்களுக்கு பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதிகபட்சமா அந்த உடை, இந்த நடை உடை பாவனை மட்டும்தான் அதிகபட்ச செலவு. வேற எந்த செலவும் அவங்களுக்கு கிடையாது. மற்றது எல்லாம் குடும்பத்துக்காக செலவு பண்றதுல பெரிய சிக்கனவாதியே கிடையாது. தனக்கு பண்றதுல சிக்கனவாதி, மற்றவங்களுக்கு பண்றதுல பெரிய என்ன சொல்லுவாங்க, குபேரன். அப்படிப்பட்ட குபேரனுக்கு கடன். இப்ப இந்த கடனை எப்படி அடைக்கணும்? அப்ப இந்த செலவு பண்ணாங்களா அவங்களாம் திரும்பி பார்ப்பாங்களா? கிடையாது. நான் அப்பவே சொன்னாங்க இந்த ஆள்கிட்ட கடனை வாங்கக்கூடாதுன்னு. ஆனா இவர் கடனை வாங்கி எங்க குடும்பத்தை ஏன் கேட்கறீங்க அப்படின்னு அவங்க கோவப்படுவாங்க. கடன் வாங்கினவன் வேதனைப்படுவான், எப்படி கடனை கொடுக்கறது. ஆனா இந்த கடனை வாங்கி சந்தோஷமா இருந்தவங்க எல்லாம் ரொம்ப வெறுப்பா பேசுவாங்க. இப்போ கடவுள் கைவிட மாட்டார். சிம்மராசி கடவுள் கைவிட மாட்டார். சிவன் அருள் பெற்றவர்கள், சிவன் அருள் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட சிவன் அருள் பெற்றவர்களை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கௌரவம் தான் முக்கியம். அந்த கௌரவத்திற்காக அந்த கடன் அடைப்பதற்கான ஏதோ ஒரு வழியை பிரட்டி பிரட்டி கொடுப்பாருங்க. நீங்க ஒரு 10 ரூபா பணம் இல்லைன்னு நினைச்சா கூட அந்த 10 ரூபா பணம் நாளைக்கு வந்துடும். நாளைக்கு கல்யாணத்துக்கு போறாங்க, சொந்தக்காரன் கல்யாணம் பத்திரிக்கை வச்சுட்டேன், ஒரு வெள்ளித்தட்டு வச்சாதாங்க எனக்கு நல்லது அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளித்தட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். நம்புங்க, நான் இவ்வளவு சொல்றது உண்மை. அப்படி நம்பிக்கையா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருந்தால், ஆஹா ஒரு கடன் வாங்கிட்டேங்க, அந்த கடன் அடைக்க முடியலைங்க, எல்லா குடும்பத்துக்கு தான் வாங்கினேன், வீடு கட்டுறதுக்கு வாங்கினேன், கல்யாணத்துக்கு வாங்கினேன், இதுக்கெல்லாம் வாங்கினேங்க, ஏன் அடைக்க முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப சிம்பிள். வைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்துல இருக்கு, சிவகங்கை மாவட்டம். அந்த வைரவன் பட்டியில இருக்கக்கூடிய அந்த வைரவரை, அந்த பைரவரை வழிபாடு செய்யுங்க. ஒரு தடவை வைரவன் பட்டி சென்று பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வழிபாடு செய்து பிறகு வைரவன் பட்டிக்கு சென்று அங்க நீங்க இந்த வைரவன் பட்டி பைரவரை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் 100%. அதுவும் முடிஞ்ச செவ்வாய்க்கிழமையில போங்க. அங்க போயிட்டு அரளிப்பூ மாலை வாங்கி சாத்துங்க. அந்த வைரவன் பட்டி பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்ச அபிஷேகம் பண்ணலாம். அது கடன் அடைஞ்ச பிறகு அபிஷேகம் பண்ணுங்க. கடன் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு அர்ச்சனையும் அரளிப்பூ மாலை சாத்தி அந்த வைரவன் பட்டி வைரவரை, அந்த பைரவரை வழிபாடு பண்ணுங்க. 100% சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் அடையும். நம்பலாம், நிச்சயமா நம்பலாம். அது மட்டும் இல்ல, உங்க ஊர்ல இருக்க சிவாலயத்துல ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் அந்த பைரவருக்கு தொடர்ந்து தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க. எத்தனை பேர் உங்க வீட்டுல இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் நெய் தீபம் சேர்த்து போடணும். அதுல என்னன்னா அந்த பைரவர் அனுகிரகம் அப்பதான் கிடைக்கும். அதுவும் இந்த சிகப்பு துண்டு இந்த அளவுக்கு காடா துணியில அதுல ஒரு 11 மிளகு கட்டி அதுல தீபம் போடுங்க, இன்னும் ரொம்ப ஸ்பெஷல்.
கண்டிப்பாக கடன் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. உங்க கௌரவம் உயரும், என்னைக்கும் கௌரவம் கீழே இறங்காது. சிம்மராசி அன்பர்களே, வைரவன் பட்டி சென்று கண்டிப்பாக பைரவரை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் பைரவர் உங்களுக்கு ஆனந்த யோகத்தை கொடுப்பார். கடன் தொந்தரவுகளிலிருந்து உங்களுக்கு நிரந்தரமான விலக்கை ஏற்படுத்துவார். ஆனா உங்க பாச பந்தங்கள்லேருந்து உங்களுக்கு விலக்கு கிடையாது. நீங்க பாசத்திற்கு அற்ப ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் பாசத்துக்குள்ளேயே தான் இருப்பீங்க. அதனால பைரவரை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக கடன் தீரும். வைரவன் பட்டி பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்துல இருக்கு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.